Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு விஷயத்தை உன்னிடம் தெளிவாக பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று ஒரு காரியம் நடக்கப் போகிறது. என்ன தெரியுமா? உன் துணை உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்க வருகிறார். எதனால் அவர் உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்க வேண்டும் என்று உன்னிடம் சொல்கிறேன், கேள். யாருக்கும் நீ எந்த துரோகமும் செய்யவில்லை. யார் மனதையும் நீ புண்படுத்தவும் இல்லை. யாரை பார்த்தும் நீ பொறாமை கொண்டதும் இல்லை. இவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் என்று இவர்களின் வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று மனதளவில் கூட நினைத்தது இல்லை. ஒருவர் வாழ்க்கையை இழக்க வேண்டும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத எனக்கு என் வாழ்க்கை யார் இப்படி செய்தார்கள் என்று உன் வாழ்வில் குழப்பங்கள் இருப்பது உன் சாயப்பாவிற்கு தெரியும். யாருக்கு எந்த தீங்கும் நீ நினைத்தது இல்லை என்றதால் தான் உன் நல்ல மனதிற்காகத்தான் எப்பொழுதும் உன் சாயப்பா நான் துணையாக இருக்கிறேன். யாருக்காகவும் உன் மனதை நீ மாற்றிக்கொள்ளாதே. இப்படியே நீ இருந்தால் உன் வாழ்க்கை கெட்டு போகாது. கெட்ட நேரங்களில் தவறாக எது நடந்தாலும் உடனடியாக அதை நான் திருப்பி நல்ல பாதையில் அழைத்துச் செல்வேன். ஒருவருக்கு கெடுத்தாலும் நல்லது மாறி மாறி நடக்கத்தான் செய்யும். காலநிலைகள் மாறும் பொழுது அவரவரின் பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல அவரின் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். இதனால் மனமுடைந்து போகக்கூடாது. கவலை வந்து விட்டதே என்று தலையில் கை வைத்து உட்காருவதும், சந்தோஷங்கள் வந்தவுடன் ஒளிவில்லாமல் குதிப்பதும் இருக்கவே கூடாது. இரண்டையும் ஒரே மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் ஒரே வழியாக அழைத்து செல்ல வேண்டும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மனம் பக்குவம் உன்னிடம் இருந்தாலே வாழ்வில் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு எது வந்தாலும் நான் சமாளித்து விடுவேன் என்ற எண்ணம் உனக்குள் வளர்த்துக்கொள். இது உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது உன் துணை வந்து உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்கப் போகிறார் என்றால் எதனால் தெரியுமா திடீர் என்கின்ற முடிவு? உன் வாழ்க்கையை கெடுத்து இது நாள் வரை உன் வேதனையை வேடிக்கை பார்த்து ரசித்து கொண்டு இருந்த ஒரு பெண் உன்னிடம் சொன்னேன் அல்லவா, அவள் பாதியிலேயே உன் துணையை விட்டு சென்று விட்டாள்.
உன் துணையால் வாழ்க்கையை வாழ முடியாமல் உன்னை தேடி வர வேண்டும் என்று முடிவு எடுத்து உன்னை தேடி வந்து விட்டார். உனக்கு செய்யக்கூடாததை எல்லாம் செய்து சென்றார் அல்லவா? அதற்கு பலனாகத்தான் இப்பொழுது இவர் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நீ கேட்கலாம், இப்படி ஒரு தவறு செய்துவிட்டு எங்களை பிரிந்து சென்ற என் துணையை நான் எப்படி ஒன்று சேர்ப்பேன் சாயப்பா என்று நீ கேட்கலாம். எல்லோர் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு தவறு நடக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ நினைத்து கவலை கொள்ளாதே. அவர் உன்னோடு இருக்கத்தான் ஆசைப்படுகிறார். இப்பொழுது உன்னை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு அழுது விட்டார். கவலை கொள்ளாதே. அவர் உன்னோடு தான் இனி இருக்க போகும் காலங்கள் வாழப்போகிறார். அவரை மன்னித்து முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொண்டு மீதி இருக்கும் காலங்களை அவரோடு ஒட்டத் தொடங்கு. இதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. எனவே அவர் மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்துள்ளேன். நீதான் இனி பார்த்து கொள்ள வேண்டும். நிம்மதியாக சந்தோஷமாக எதையும் நினைக்காமல் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.